நம்முடைய உடலில் இரத்த சிவப்பணுக்களின் அளவு குறைவாக இருக்கும் பொழுது சந்திக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனை தான் அனீமியா எனப்படும் இரத்த சோகை. இது நம்முடைய உடலில் இரும்பு சத்து குறைபாட்டினால் ஏற்படக்கூடியது. பெரும்பாலும் பெண்கள் தான் இந்த இரத்த சோகை பிரச்சனையால் அவஸ்தைப்படுகிறார்கள். இரத்த சோகை பிரச்சனை உள்ளவர்களுடைய உடலில் ஆக்சிஜனின் அளவு குறைவாக இருப்பதால் அது சில அறிகுறிகளை வெளிக்காட்டும். அதில் மிக முக்கியமானது அவர்களுடைய உடல் சோர்ந்து மிகுந்த களைப்புடன் காணப்படுவார்கள். சருமம் வெளிறிய நிறத்தில் மாறும். மூச்சு விடுவதில் அதிக சிரமப்படுவார்கள். அவ்வப்போது லேசான தலைவலி வந்து கொண்டே இருக்கும். தலைச்சுற்றல் மற்றும் வேகமான இதய துடிப்பு போன்றவை முக்கியமான அறிகுறிகளாக இருக்கிறது. இந்த இரத்த சோகை பிரச்சனையானது வைட்டமின் குறைபாடு உள்ளவர்களுக்கும், குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்களுக்கும், மாதவிடாய் சந்திக்கும் பெண்களுக்கும், கர்ப்பிணிகள் மற்றும் சிறுநீரக செயலிழப்பு, புற்றுநோய் போன்ற பிரச்சனைகளை கொண்டவர்களுக்கும், சில சமயங்களில் பரம்பரை காரணமாகவும் 65 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கும் இந்த பிரச்சனை வர வாய்ப்புள்ளது. இந்த இரத்த சோகை பிரச்சனை உள்ளவர்கள் முறையாக சிகிச்சை பெறாமல் இருந்தால் அதனால் பெண்களுக்கு கருத்தரிப்பதில் சிக்கலும், இதய பிரச்சனைகள் மற்றும் சில நேரங்களில் உயிருக்கு ஆபத்தை கூட விளைவிக்கும். இந்த இரத்த சோகை பிரச்சனைகள் வராமல் இருக்கவும் இந்த பிரச்சனையில் இருந்து விடுபடவும் சில முக்கியமான உணவுப் பொருட்கள் உள்ளது. அவைகளை பற்றி பார்ப்போம். இரத்த சோகை பிரச்சனையை தீர்க்கும் சக்தி கொண்டது பச்சை இலை காய்கறிகள். இந்த பச்சை இலை காய்கறிகளான பசலைக்கீரை, வெந்தயக்கீரை, கொத்தமல்லி போன்றவற்றில் இரும்பு சத்து மட்டுமின்றி கர்ப்ப காலத்தின் போது தேவையான ஃபோலிக் அமிலமும் அதிக அளவில் நிறைந்துள்ளது. இந்த உணவுப் பொருட்களை ஒருவர் அடிக்கடி தங்களது உணவில் சேர்த்து வந்தால் இரத்த சோகை வருவதை தடுக்கலாம். மாதுளை. பழங்களில் அதிக நன்மைகளை கொண்டதும் ருசியானதுமான மாதுளையில் இரும்பு சத்து மட்டுமின்றி கால்சியம், மெக்னீசியம் போன்ற சத்துக்களும் அதிகமாக அடங்கியுள்ளது. அதோடு இதில் இரும்பு சத்தை உறிஞ்சுவதற்கு தேவையான வைட்டமின் சி சத்தும் நிறைந்துள்ளது. எனவேதான் இரத்த சோகை இருப்பவர்களை மாதுளை சாப்பிட சொல்கிறார்கள். உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் இரத்த சோகை பிரச்சனையே வராமல் இருக்க வேண்டுமானால் மாதுளையை ஜூஸ் வடிவிலோ அல்லது அப்படியே கூட சாப்பிடலாம். பாதாம். இரத்த சோகை பிரச்சனை உள்ளவர்கள் 7 பாதாமை நீரில் ஊற வைத்து தோல் நீக்கி தினமும் சாப்பிட்டு வர வேண்டும். அதிலும் காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் இந்த பாதாமை சாப்பிட வேண்டும். இப்படி தினமும் நீங்கள் உட்கொண்டு வந்தால் இரத்த சோகையிலிருந்து விரைவில் விடுபடலாம். பேரிச்சம்பழம். இந்த பேரிச்சம்பழத்தில் இரும்பு சத்து அதிக அளவில் உள்ளது. ஒருவர் தினமும் 2 பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டு வந்தாலே இரும்பு சத்து குறைபாட்டினால் ஏற்படும் இரத்த சோகை பிரச்சனை வருவதை தடுக்கலாம். தண்ணீர் விட்டான் கிழங்கு. இரத்த சோகை பிரச்சனைக்கு ஆயுர்வேத மருத்துவர்கள் தண்ணீர் விட்டான் கிழங்கை பரிந்துரைப்பார்கள். இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு பொடியை பாலில் சேர்த்து கலந்து அடிக்கடி குடித்து வந்தால் இரத்த சிவப்பணுக்களின் உற்பத்தி அதிகரித்து இரத்த சோகை வரும் அபாயத்தை தடுக்கலாம்.
வெல்லம். பொதுவாக வெல்லம் அனைவரது வீட்டில் பயன்படுத்தப்படும் ஒரு பொருள். இதில் இரும்புச்சத்து அதிக அளவில் உள்ளது. இதனை அன்றாட உணவில் சேர்த்து வந்தால் உடலில் உள்ள இரத்த சிவப்பணுக்களின் அளவு சீராக காணப்படும். ஆகையால் தினமும் குடிக்கும் காஃபி டீயில் சர்க்கரைக்கு பதிலாக வெல்லத்தை சேர்த்து குடித்து வரலாம். ஆப்பிள். ஆப்பிள் இரத்த சோகை பிரச்சனையை போக்குவதில் முக்கிய பங்கை வகிக்கிறது. தினமும் ஒரு ஆப்பிளை சாப்பிட்டு வந்தால் விரைவில் இரத்த சோகை பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். வாழைப்பழம். நன்கு கனிந்த வாழைப்பழத்தை தேனுடன் சேர்த்து தினமும் சாப்பிட்டு வரும் பொழுது இது இரத்த சிவப்பணுக்களின் உற்பத்தியை அதிகரித்து இரத்த சோகை பிரச்சனையை தீர்க்கும். இந்த முறையானது பழங்காலம் முதலாக நம்முடைய முன்னோர்களால் இரத்த சோகைக்கு பின்பற்றப்பட்டு வந்த ஒரு கைவைத்திய முறையாகும். தேன். இரத்த சோகையால் அவதிப்படுபவர்கள் அன்றாட உணவில் தேனை சேர்த்து வந்தால் இரத்த சிவப்பணுக்களின் அளவு அதிகரித்து இரும்புச்சத்து குறைபாட்டினால் வரும் இரத்த சோகையிலிருந்து எளிதில் மீளலாம். ஆகையால் இந்த இரத்த சோகை பிரச்சனை உள்ளவர்கள் இந்த உணவுப் பொருட்களை தொடர்ந்து எடுத்து வரும் பொழுது அவர்கள் இரத்த சோகை பிரச்சனை நீங்கி ஆரோக்கியமாக வாழலாம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.